வணக்கம். இதுதான் செவ்வாய் கிரகம், நம் பக்கத்து வீடு. ஆனால் அங்கு என்ன உள்ளது, நம்மை போல வேற யாராவது அங்கு இருக்கிறார்களா என்பது இன்னும் தெரியவில்லை. இதுவரை பல ஆராய்ச்சிகள் நடத்தியிருந்தாலும் பெரிதாக எதுவும் தட்டுப்படவில்லை. ஆனால் இம்முறை நாம் விடப்போவதில்லை. NASA வும் யூரோப்பியன் Space ஏஜென்சியும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்டை தொடங்கியுள்ளது. இது பல கோடி ரூபாயில் பல வருடங்கள் நீளும் மிக சிக்கலான ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்டின் பெயர் Mars 2020. இந்த ப்ராஜெக்டின் மூலம் மார்ஸிலிருந்து சாம்பிள், அதாவது அங்கு கிடைக்கும் பொருட்களை பூமிக்கு எடுத்து வந்து ஆராய்ச்சி நடத்த பிளான் செய்திருக்கிறார்கள். இதற்காக பிப்ரவரி 2020 அன்று ஒரு ரோவர், அதாவது ஒரு சாம்பிள் கலெக்ட் செய்யும் வாகனத்தை மார்ஸுக்கு அனுப்பியுள்ளார்கள். 2022 வரை இந்த வாகனம் 27 சாம்பிள்களை ஒரு பென்சில் சைஸ் பாட்டிலில் சேகரித்து வருகிறது. மொத்தம் 43 சாம்பிளை சேகரிக்க இந்த வாகனத்தால் முடியும். இதில் ஒரு ட்ரில் மிஷின் பொருத்தப்பட்டுள்ளது. அது